Kanavu காணாதவர்களே இருக்க முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான கனவுகள் வருகின்றது. அவற்றில் நல்ல கனவும் உண்டு, சில கெட்ட கனவுகளும் உண்டு. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தூக்கத்தில் கனவு வருவதை தடுக்க முடியாது. ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்பதை மறக்கவும் முடியாது. சில கனவுகள் எதிர்காலத்தில் நமக்கு நடக்க இருக்கும் நிகழ்வை உணர்த்தக்கூட கூடியனவாக கூட இருக்கலாம். எனவே கனவை நாம் அலட்சியம் செய்வதும் நல்லதல்ல. குடை ஒன்றை உங்களுக்கு யாராவது தானம் செய்வது போல் கனவு கண்டால் அடுத்தடுத்த சில நாட்களில் உங்களுக்கு புதிய பிரச்சனைகள் ஏதோ உருவாகப் போகிறது என்று அர்த்தம். கிணற்றை உங்கள் கனவில் காண்கிறீர்கள் என்றால் வெகு விரைவில் சந்தோஷமான சமாச்சாரம் ஒன்று உங்கள் வாழ்வில் நிகழப்போகிறது என கொள்ளலாம். கோயிலுக்கு செல்வது போல் கனவு கண்டால் உங்களுக்கு பாவங்கள், குறைகள், கஷ்டங்கள் தீரப்போகிறது என்று அர்த்தம் கொள்ளுங்கள். உங்களை ஏமாற்ற வேண்டும், அழிக்க வேண்டும் என தினமும் எண்ணிக்கொண்டிருக்கும், அதற்கான முயற்சியில் இருந்து கொண்டிருக்கும் கெட்ட நண்பர்கள் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல kanavukalin palankal பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.